அனைவருக்கும் வணக்கம். அஸ்வின் அஸ்ட்ரோ பக்தி மீடியா நேயர்கள் அனைவருக்கும் சிவதனுஷையரின் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்றத பார்த்தோம்னா, kanavan manaivi otrumai. எலியும் பூனையுமா இருக்காங்க, பாம்பும் கீரியுமா இருக்காங்க. இந்த பொருத்தம் இல்லாமல் நிறையா ஜாதகங்களை இணைச்சு அதனால் பெரும் பிரச்சனையாக நம்ம இன்றைக்கி ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு வந்து கோவில் வழிபாடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கோவில் வழிபாடு உண்டு. இது வந்து பார்த்தோம்னா நீங்கள் உங்களோட சுய ஜாதகத்தை ஒன் டைம் ஒரு நல்ல ஜோதிடரிடம் கன்சல்ட் பண்ணிக்கணும். இந்த பிரச்சனை இப்போதைக்கு சால்வ் ஆகுமா, தெய்வத்திட்ட போய் முறையிட்டால் சரியாகுமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு கன்சல்டேஷன் ஒரு நல்ல அஸ்ட்ராலஜர்கிட்ட பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் போய் செஞ்சு பார்க்குறோம் அப்படின்னு இருந்தாலும் சரி, இந்த kanavan manaivi பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆலயம் இது எல்லாமே கிரகத்தினால் ஏற்படக்கூடியது தான் ஒரு விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ இந்த கிரகத்தினால் ஏற்படும் பிரச்சனைக்கு கிரகம் மூலியமாகவே காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய ஒரு இடம்தான் நம்ம திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கக்கூடிய பழூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த பழூர்ன்ற ஊரில் நவகிரகங்கள் எல்லாமே தன்னோட மனைவியோட காட்சி தருகின்ற ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் இந்த பழூர் நவகிரக ஸ்தலம்னே பேர். சரிங்க ஐயா, அங்கே போய் நாங்கள் என்ன பண்ணலாம்? கணவன் மனைவிக்கு ஒ ஒரே ஒரு அர்ச்சனை செட்டு வாங்கிட்டு புஷ்பங்கள் வாங்கி கொண்டு அந்த ஒரே அர்ச்சனை செட்டாக வந்து உங்கள் kanavan manaivi பேரில் வந்து அந்த நவகிரகத்துக்கும் சேர்த்து ஒரு அர்ச்சனையாக செஞ்சு நம்ம அங்கே உள்ள ஈசனையும் அம்மனையும் வழிபாடு செஞ்சு வந்தோம்னா கண்டிப்பாக இந்த kanavan manaivi பிரச்சனைகள் பொருத்தம் இல்லாமல் சேர்க்கப்பட்ட ஜாதகம் பயந்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது சரியாகும். நன்றி, வணக்கம்.